வணக்கம் மக்களே, பார்டர் கவாஸ்கர் தொடரோட மூணாவது டெஸ்ட் போட்டி முடிவடைஞ்சிருக்க நிலையில 4 மற்றும் 5வது டெஸ்ட் போட்டி மீதம் இருக்கும் போதே ashwin ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. இப்போ ashwin இல்ல அப்படின்னா அவருக்கு பதிலா யாரு இணைய போறா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்டர் கவாஸ்கர் தொடரோட மூணாவது டெஸ்ட் தொடர் டிரால முடிவடைஞ்சிருக்குது. அடுத்த டெஸ்ட் தொடர் மெல்பர்ன் நகர்ல நடக்க போகுது. இந்த நிலையில திடீர்னு ashwin அனைத்து வகையான ஃபார்மட்ல இருந்தும் ஓய்வு முடிவு அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில ashwinுக்கு மாற்றா எந்த ஸ்பின்னரையும் அணில சேர்க்க வாய்ப்பே இல்ல அப்படின்னு வாஷிங்டன் சுந்தர் மற்றும் ஜடேஜா இவங்களதான் கடைசி 2 டெஸ்ட் போட்டியில ஸ்பின்னர்களா யூஸ் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இந்திய அணி நிர்வாகம் முடிவு எடுத்திருக்காங்க. புதுசா ஒரு ஸ்பின்னர் சேர்க்கப்பட்டாலும் அவரு பேக்கப் வீரரா மட்டும்தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச உடனேயே ஓய்வு அறிவித்த ashwin அவர்கள் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இத பத்தி rohit sharma கிட்ட பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம rohit sharma என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கவலைப்படாதீங்க, ashwin எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிருக்காரு. இதன் மூலமா கடைசி 2 போட்டியிலும் ashwin இந்திய அணி கூட தான் இருக்க போறாரு, நாடு திரும்ப மாட்டாரு அப்படின்றது உறுதியாயிருக்கு. சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்ற ashwinால உலகம் முழுக்க இருக்க கிரிக்கெட் லீக் தொடர்ல பங்கேற்க முடியாது. IPLல ashwin விளையாடுவாரு அப்படின்றதுனால அவரு IPL உட்பட இந்திய கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றால்தான் வெளிநாட்டுல நடக்கிற லீக் போட்டியில ஆட முடியும் அப்படின்ற நிபந்தனையும் இருந்துட்டு இருக்கு. இப்படி திடீர்னு ஓய்வு முடிவை அறிவிக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ashwinுக்கு இப்போ 38 வயசாகுது. இப்போதைக்கு இந்தியாவுக்காக டெஸ்ட்ல மட்டும்தான் ashwin ஆடிட்டு வராரு. இப்போ நடந்துட்டு இருக்க ஆஸ்திரேலியா தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு அப்புறம் தான் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி ஆட போறாங்க. இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா ஆட போறாங்க. ஏற்கனவே இங்கிலாந்து போனப்போ இந்திய அணில ashwin பிளேயிங் 11ல இடம் பெறல, பெஞ்ச்ல தான் இருந்தாரு. இந்த முறையும் பிளேயிங் 11ல இருப்பாரா அப்படின்றது சந்தேகம் தான். அந்த தொடர் முடிஞ்சு அக்டோபர்ல தான் இந்திய அணி திரும்பவும் சொந்த மண்ணுல டெஸ்ட் ஆடுவாங்க. ashwin அடுத்ததா டெஸ்ட் ஆடணும் அப்படின்னா 10 மாசம் வெயிட் பண்ணணும். அதனாலதான் ashwin இப்பவே ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. இப்போ ஆஸ்திரேலியா தொடர்லயும் ஸ்பின்னர்கள் சுழற்சி அடிப்படையில தான் பிளேயிங் 11குள்ள வராங்க. முதல் போட்டியில வாஷிக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவரு பேட்டிங் பவுலிங் ரெண்டுலயும் பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தல. அதனால அடிலைட் டெஸ்ட்ல ashwinுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஏன்னா ashwin அடிலைட்ல நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு அப்படின்றதுனால. ஆனா பவுலிங்ல பெருசா ashwin தாக்கத்தை ஏற்படுத்தல. பேட்டிங்ல மட்டும் முதல் இன்னிங்ஸ்ல 22 ரன்கள் அடிச்சாரு. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அது கூட அடிக்கல. அதனால மூணாவது டெஸ்ட்ல ஜடேஜாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஜடேஜா அணி இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறப்போ சிறப்பா ஆடி அரை சதம் அடிச்சிருந்தாரு. அதனால எப்படியோ அடுத்த 2 டெஸ்ட் தொடர்லயும் ashwinுக்கு வாய்ப்பு கிடைக்க போறதில்ல, ஜடேஜாக்கு தான் வாய்ப்பு கொடுக்க போறாங்க. அதனால தனக்கு இனிமே இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்காது அப்படின்றத உணர்ந்து ashwin ஆஸ்திரேலியாவிலே தன்னோட ஓய்வு முடிவை அறிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.